விதை பாருங்க, சூரியகாந்தி விதை தக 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 தகன்னு மின்னுது பாருங்க. நம்ம திருப்பூர் மாவட்டமுங்க வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தானுங்க வார வாரம் வியாழக்கிழமைக்கு சூரியகாந்தி விதை ஏலம் நடக்குதுங்க. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நடந்த ஏலமுங்க. விற்பனைக்காக நூற்றி இருபத்தஞ்சி மூட்டைகள் கொண்டாந்துருக்கிறாங்க விவசாயிகளுங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்குங்க அறுபத்தி மூணு ரூபா எண்பத்தி ஒம்பது காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்போது காசுக்குமே, சராசரி விலைங்க, சராசரி விலை ஒரு கிலோ சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா பத்தொம்பது காசுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பருப்புங்க, சூரியகாந்தி விதை ரெண்டுமே வந்து ஏலம் நடக்குதுங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நிறையா பார்க்குறீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து சூரியகாந்தி விதை கொண்டு வரதுன்னா புதன்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க. வரும்போது bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.